வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை, நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் தரணும். அதை பற்றின பதிவு தான் இன்னைக்கு நம்ம போட போகிற பதிவும் கூட. அதனால தான் நான் அதை அழுத்த திருத்தமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் கோடானு கோடி நன்றிகள். Indru Oru Thagaval Sudhama YouTube channel இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களோட ஆதரவுன்னு சொல்ல முடியாது, பேராதரவுன்னு தான் சொல்லணும். ஸோ இது நான் இந்த இதை நான் நேற்று நைட்டு போட்டிருந்தேன் அந்த பதிவு. பட் காலையில் தான் ஏஞ்சி பார்த்தேன். அது மிட் நைட்டில் போட்டேன்னா சவுண்டு சுத்தமாக இல்லை. பாவம் மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அதை திருப்பி எடிட் பண்ணி நான் இப்போ போடுறேன். அந்த பழைய பதிவு டெலீட் பண்ணிட்டு புது பதிவு இது போடுறேன் நான். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நோய் நொடி தான். இப்போ பெரியவங்க கூட ஒரு வாக்கு சொல்லுவாங்க, நோய் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம். அதாவது நோய் இல்லாத வாழ்வு தான் இந்த காலத்துல முக்கியம். செல்வம் கூட பரவாயில்ல, ஆனால் நோய் வந்துடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி அழகான ஒரு வாக்கு இருக்குது. நம்ம முன்னோர்கள் நம்ம நாட்டு வாக்குன்னு சொல்லுவாங்க. அது கை கால் வலி, இந்த காலத்தில் கொரோனா, கேன்சர், அதாவது ரொம்ப தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதுக்கு தான் அந்த காலத்துலேயே வந்து அருணகிரிநாதர் என்ன இது திருஞான சம்பந்தர் என்ன பண்ணாருன்னா, திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகம் சொல்லிட்டு ஒரு அற்புதமான பதிகத்தை இயற்றியிருக்கிறாரு. திருஞான சம்பந்தர் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அம்பாளோட, அதான் நம்ம அம்பிகை இருக்காங்க இல்லையா, ஓம் சக்தி, அவங்க பராசக்தியோட ஞானப்பாலை உண்டு வளர்ந்தார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் ஞானப்பால் உண்டதுக்கு அப்புறமா தான் அவருக்கு வந்து அந்த அறிவுன்றது வந்து, அது அறிவுன்னா அந்த என்ன சொல்றது, ஞான அறிவு, தெய்வ அறிவு, தெய்வீக ஆற்றல், தெய்வீக ஆற்றல் அவருக்கு கிடைச்சதுன்னு சொல்லி தெரியும். ஸோ இப்போ ஒரு நாள் ஒரு நாள் வந்து அவர் வளர்ந்து பெருசாகி வரும்போது பாண்டிய மன்னன், கூன் பாண்டிய மன்னன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு தீராத வெப்பு நோய். தீராத வெப்பு நோயை என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, சரியாகலை. அப்போது மதுரைக்கு அந்த பக்கமாக ஒரு இவர் தான் வந்து திருஞான சம்பந்தர் வந்து சிவபெருமானை பாடி புகழ்ந்து திரு படிக்காசு பெறுவார் இல்லையா, அந்த மாதிரி வரும்போது இந்த மன்னனுக்கு இந்த நோய் இருக்கிறத கண்டு என்ன பண்ணாரு, மடப்பள்ளி, அந்த கோவிலில் இருக்கிற மடப்பள்ளியிலேருந்து சுத்தமான சாம்பல் எடுத்துட்டு வர சொன்னார். அதான் விபூதி, இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த விபூதியை வச்சு, ஓகேவா, விபூதியை வச்சுக்கிட்டு இந்த திருநீற்று பதிகம் அத்தை பாடி தான் அந்த மதுரை பாண்டியனுக்கு வெப்பு நோயை குணப்படுத்தினதான் வரலாறு இருக்கு. அப்ப பாத்துக்குங்க, திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடி ஒரு நோய் குணப்படுத்தியிருக்காருன்னா அந்த பதிகத்தை நாம பாடினா நமக்கு கு- நோய் குணமாவாம போகும், நல்லா குணமாகும். ஏன்னா இவங்கெல்லாம் கடவுளுக்கு நேரடியாக ஆதரவு, அதாவது கடவுள்கிட்டே பேசினவங்க, இவங்கெல்லாம் கடவுளை போய் பார்க்குறவங்க. ஒரு பாடல் பண்ணா கடவுள் மெய் மறந்து அவங்க முன்னாடி வந்து தரிசனம் கொடுப்பார். அப்படி இந்த மாதிரி சித்த மகா புருஷர்கள் இயற்றிய இந்த பதிகங்களை நாம் வந்து பாடும்போது கண்டிப்பா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கு ஒரு முறை இருக்கு. முருகப்பெருமான் கிட்ட ஒரு விளக்கு ஏத்திக்கிங்க. இப்போ சஷ்டி கந்தர் விளக்கு இல்ல அகல் விளக்கே கூட போதும்.
பூ நல்ல மலர் சாத்திடுங்க. சாத்திட்டு அகல் விளக்குல ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இப்போ நான் காமிச்சிருக்கேன், இதுக்கு பேர் தான் ரிஷப முத்திரை. இந்த ரிஷப முத்திரைனா நடுவில் இருக்கிற ரெண்டு விரல் கட்டை விரல், அதில் விபூதி எடுத்துக்கணும். மற்ற இருக்கிற ரெண்டு விரல் இப்படி இருக்கணும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நந்தியோட கொம்பு மாதிரி இருக்கும். ஏன்னா இது என்னன்னா ரிஷப முத்திரைங்கிறது வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு தண்ணி அதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். அதாவது திருநீற்று பதிகம் நல்லா நமக்கு வந்து பதினோரு பாடல்கள் இருக்கு. அந்த விபூதியை எடுத்து அந்த தண்ணியில போட்டுறணும். தண்ணியில போட்டுட்டு நாம இந்த மாதிரி வலது கையிலும் இந்த விபூதி கை மேலே வச்சு மூடிட்டு நாம் என்ன பண்ணணும், திருநீற்று பதிகத்தை பாடணும். மொத்தம் பதினோரு பாடல்கள் இருக்கு. அதை நான் இதிலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம இதுலேயே நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஆட் பண்ணுறேன், பாருங்கள். ரொம்ப அற்புதமான பதிகம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நோய் வேண்டணும், அது என்ன நோய் வந்து உங்களுக்கு தீரணுன்றதை வேண்டிக்கிங்க சாமிகிட்ட. எனக்கு வந்து ஆஸ்துமா இருக்குது, எனக்கு கை கால் வலி நடக்கவே முடியல, அந்த மாதிரி அதாவது தீராத நோய், எவ்வளோ வைத்தியம் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ அந்த திருநீற்று பதிகம் பார்த்துடலாம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திருமால வாயன் திருநீரே. திருவாலவாயன்றது வந்து அந்த ஆலவாயன் திருநீர். ஆலவாயன்னா அந்த விஷம் அறிஞ்சார்ல, அதனால சிவபெருமான். வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதத் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல்வாயில் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. இது ரெண்டாவது பாடல். மூன்றாவது, முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திருவாலவாயன் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி காண அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனந்தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவர் தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அத்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அர்த்தமதாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தம் தாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருவாலவாயன் திருநீரே. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, மயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமுமாவது நீரு, அயிலை புலதரு சூலத்து ஆலவாயன் திருநீரே.
இராவணன் மேலது நீறு வண்ண எண்ணத் தருவது நீறு புராவண மாவது நீறு பாவ மறுப்பது நீறு தராவணம் ஆவது நீறு தத்துவம் ஆவது நீறு அராவணம் கும்திரு மேனி ஆலவாயன் திருநீறே. மாலொடு அயனறி யாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்ப்பது வெண்பொடி நீறு ஏல உடாம்பிடர் தீர்க்கும் இன்பத் தருவது நீறு ஆலம துண்ட மிடற்றெம் ஆலவாயன் திருநீறே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்திகை பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்திசைப் பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத் தவர்பணிந் தேத்தும் ஆலவாயன் திருநீறே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயன் திருநீற்றைப் போற்றிப் புகழி நிலாவும் பூசுரர் ஞான சம்பந்தன் தேற்றித் தென்னவன் உடலுற்ற தீப்பிணி யாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. இந்த பதினோரு பாடல். அப்படி இல்லைனாலும் அந்த முதல் பாடலையாவது நீங்க பாடுங்க. பாடிட்டு நீங்க அந்த கையில அந்த விபூதி வச்சிருந்தீங்கன்னா நெத்திலையும் வச்சுக்கிட்டு அந்த சாமி பண்ணிட்டு அவர் வாயை அந்த விபூதியை போட்டுட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடணும். கண்டிப்பா உங்களுக்கு எந்த நோய் தீரணும்னு நினைச்சு வேண்டி இந்த வேலையை செய்கிறீங்களோ கண்டிப்பா அது நோய் தீரும். மருத்துவரோட இதுவும் எடுத்துக்கணும் நீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே விளக்கேற்றி வச்சிருக்கோம் இல்லையா முருகப்பெருமான்கிட்ட முருகப்பெருமான்கிட்ட அருணகிரிநாதர் வந்து அருளி செய்த திருப்புகழ் பதிகம் இருக்கு. இந்த ரெண்டுமே நோய் தீர்க்கறதுக்கு ரொம்ப அருமருந்தான பதிகங்கள். ஏன்னா இதுல வந்து நான் திருநீற்று பதிகம் பாடினதில்லை. ஆனா திருப்புகழ் இந்த பதிகம் நான் டெய்லி பாடுவேன். நைட்டோ இல்லை பகலோ ப படிச்சுட்டு தான் நான் தூங்குவேன். ஸோ இந்த அந்த எனக்கு எப்போவாவது ரொம்ப வலி இருக்குது, கால் வலி, கை வலி, உடம்பு வலின்னா இந்த திருப்புகழ் பாடலை பாடித்தான் எனக்கு வந்து நல்லா ஆயிருக்கு. அது எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நடந்த உண்மை. நான் அதை வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன், இந்த திருப்புகழை பாடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அருணகிரிநாதருக்கு ரொம்ப தொழுநோய். அந்த காலத்திலே ஔவையார் அழகாக சொல்லியிருந்தாங்க, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது கொடிய நோய், அதனினும் கொடிது ஆட்குணா நோய். அதாவது அந்த காலத்துல தொழுநோய், தொழுநோய் வந்து இந்த காலத்துல கேன்சரோட மோசமா பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமானது. அதுவே வந்து அவருக்கு அருணகிரிநாதருக்கு வந்ததுனால அர் முருகப்பெருமான் ஆட்கொண்டு இந்த திருப்பதிகத்தை பாடி அவருக்கு அந்த தொழுநோய் வந்து தீர்ந்ததா வரலாறு. இதுல பாத்தீங்கன்னா அந்த காலத்திலே பாருங்களேன், இப்ப இருக்கிற சுகர்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. பதிகத்தை பாருங்க. இருமலும் ரோக முயலுகன் வாத மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத நீரிழிவு சுகர் விடாத திருவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரீலை எரிக்குலை சூளை பெருவலி வேறு முழநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைவாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே தருழல் மீது லுரைமிகு தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த பதிகத்தை அருணகிரிநாதர் திருத்தணி மலைகளை பா திருத்தணி மலை இருக்கு இல்லையா, அந்த முருகப்பெருமானத்தை நம்பி இதை வேண்டி பாடினாரு. அவரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த தொழுநோய் ஃபுல்லாக குணமடைஞ்சிச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே சித்த மகா புருஷர்கள். இவங்க வந்து கடவுளுடன் நேரடி தொடர்புல இருக்கிறவங்க. அவங்களுக்கு வேணும்னா நேரடியாக போய் பார்ப்பாங்க. அப்போ இவங்க கிட்ட இருந்து ஒரு பதிகம் வந்திருக்கு திருப்புகழ். அதெல்லாம் பாடுனதுதான் அருணகிரிநாதர். ஆனா அதுக்கு பேர் வச்சு முதல் பாட்டு எடுத்து கொடுத்து எல்லாமே பண்ணது யாரு? நம்ம சாட்சாத் முருகப்பெருமான் தான். அதனால அதுல பா- அந்த திருப்புகழ் எல்லாத்துக்குமே பலன் தரும் பதிகங்கள் தான் அது. ஒண்ணுத்துக்கு கூட இல்ல. எதை வேணாலும் நீங்க பண்ணலாம். இதை தொடர்ந்து நீங்க பண்ணி இப்ப நாற்பத்தெட்டு நாள் நான் போட்டிருக்கேன். ஆனா நீங்க டெய்லி இதை பண்ணி பாருங்க. தீராத நோயும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு தீரும். இந்த ரிஷப முத்திரையை பயன்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.